பெண்களுக்கு தேவையான மிக முக்கியமான ஆன்மீக குறிப்புகள் என்னென்னலாம் அப்படின்றத சொல்லுங்க.
ஏன்னா பெண்கள் வீட்டின் கண்கள். அப்போ வந்து பெண்கள் வந்து வீட்டில் வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்ல வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து வீட்டில் வந்து சுபிட்சம், மகிழ்ச்சி, நிம்மதி, நிறைவு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த விதத்தில் வந்து நிறைய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் கோலம் போட்டிங்க அப்படின்னா, கோலம் எப்பெல்லாம் போடுவோம்? நம்ம வீட்டில் நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும்போதோ, டெய்லி அன்றாட வாழ்க்கையில் சுபிட்சமாக நம்ம இருக்கும்போதும் தான் அந்த கோலம் அப்படிங்கிறது நம்ம வாசலில் இருக்கும். அப்போ இந்த பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய எப்போ நம்ம தலை குளிப்போம், எப்போ வந்து ஒரு குளிப்போம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு புரியும். அப்போ அவங்க போய் ஒரு 1 hour விட்டுருங்க, ஏதோ வேற ஏதோ வேலை பார்த்துட்டுருங்க, பிறகு நீங்கள் குளிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போ நம்ம பண்ணுவோம்னா, ஒரு கெட்ட விஷயம் நடந்து ஒருத்தர் அனுப்பிட்டு வரும்போது தான் நம்ம இதெல்லாம் பண்ணுவோம். அப்போ நல்ல நல்ல முறையில் நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ வந்துட்டு போகும்போது இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கவனித்து செயல்படுத்தணும்.
aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கும்பா.
சிறப்பு மேம். தினம் தினம் பெண்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க. வாஸ்து ரீதியாகவும் சரி, பூஜை முறைகளும் நிறைய சொல்றீங்க மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து பெண்களுக்கு தேவையான மிக முக்கியமான ஆன்மீக குறிப்புகள் என்னென்னலாம் அப்படின்றத சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்க. ஏன்னா பெண்கள் வீட்டின் கண்கள். அப்போ வந்து பெண்கள் வந்து வீட்டில் வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்ல வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து வீட்டில் வந்து சுபிட்சம், மகிழ்ச்சி, நிம்மதி, நிறைவு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த விதத்தில் வந்து நிறைய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறது, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச வரைக்கும் மற்ற நாட்களுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ஒரு கரப்பான்பூச்சி, ஒரு பூரான் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா அதை அடித்து தூக்கி போடாதீங்க, நசுக்காதீங்க. அது ஏதாவது ஒரு முறத்துலையோ ஏதாவது ஒன்று வச்சு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட தள்ளி விட்டு வெளியில் கொண்டு போய் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா உயிரினங்க இந்த மாதிரி ஜீவராசிகளை கொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் உறுதியாக இருங்க. நம்மளை தொந்தரவு பண்ணுது அப்படின்னா அதில் அடிச்சிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் வெள்ளியாவது இதை பண்ணுறதை தவிர்த்துருங்க. அது போலவே நீங்கள் வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து கோலம் வந்து டெய்லி நம்ம போடணும். இது முக்கியமான ஒரு விஷயமா எடுத்துக்கங்க. நீங்கள் கோலமாகவே போட்டிங்கன்னா கூட அதில் கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்கங்க, இல்லை அல்லது தனி அரிசி மாவில் ஒரு சின்னதாவது ஒரு கோலம் டெய்லி போடுங்க. இது வந்து வீட்டில் குடும்பத்தில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இதெல்லாம் போடுறது கரெக்டு. அமாவாசை அன்னைக்கு கோலம் போடுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் கோலம் போட்டீங்க அப்படின்னா, கோலம் எப்பெல்லாம் போடுவோம்? நம்ம வீட்டில் நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும்போதோ, டெய்லி அன்றாட வாழ்க்கையில் சுபிட்சமாக நம்ம இருக்கும்போதும் தான் அந்த கோலம் அப்படிங்கிறது நம்ம வாசலில் இருக்கும். அப்போ இந்த பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பித்ருக்களுக்குரிய நாளான அமாவாசை தினத்தில் நீங்கள் கோலம் போட்டீங்க அப்படின்னா, அவங்க வந்து பார்த்துட்டு சரி ஏதோ ஒரு விசேஷம் நடக்குது போல இருக்கு, நம்ம திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க ஆகாரத்தை எடுத்துக்காம திரும்பி போயிடுவாங்க. அப்போ அதனால என்ன, அவங்க மன வருத்தத்தோட சங்கடத்தோட போகும்போது அந்த பாதிப்பு நம்மளுக்கு தான் வரும். அதனால அமாவாசை தினங்களில் கோலம் போடுறதை தவிர்த்துட்டு செம்மண்ணில் காவியில் போட்டுக்குங்க, அது நல்ல விஷயம்தான். இதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதிரி செம்மண்ணில் கோலம் போடும் பொழுது நம்ம வீடு வந்து அவ்வளோ ரொம்ப பிரைட்டாக இருக்காது. அப்போ அதை பார்க்கக்கூடிய நம்மளோட முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களை ஏற்றுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடிய படையலை அவங்க ஏற்றுக்கொண்டு சிறப்பாக மகிழ்ச்சியாக போகும்பொழுது நமக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும், நம்மளை வாழ்த்துவாங்க. இதெல்லாம் நம்பித்தான் ஆகணும் நீங்கள். அப்போ இந்த நம்பிக்கையோடு நம்ம செய்யக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் நமக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அது போலவே எப்போதுமே வீடு வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருங்க. அது வந்து டஸ்டிங் பண்ணுறது, வீட்டில் உள்ள பெட்ஷீட்ஸு, பில்லோ கவர்ஸு இதெல்லாம் வந்து எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நீங்கள் போடுறதும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்கள் வீட்டில் கொடுக்கும். அப்புறம் அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்டோ குழந்தை பசங்களோ யாராவது இப்போ ஜாபுக்கு காலையில் ரெடி ஆகிட்டு நீங்கள் எல்லாம் சாப்பாடெலாம் கட்டி கொடுத்து அனுப்புகிறீங்க அப்படின்னா அவங்க போன உடனே நீங்கள் குளிக்கக்கூடாது. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இது வந்து எப்போ நம்ம தலை குளிப்போம், எப்போ வந்து ஒரு குளிப்போம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு புரியும். அப்போ அவங்க போய் ஒரு 1 hour விட்டுருங்க, ஏதோ வேறு ஏதோ வேலை பார்த்துட்டுருங்க, பிறகு நீங்கள் குளிக்கலாம், தப்பு கிடையாது. அது போலவே இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க போகும்போது எப்போவுமே வாசல் வரைக்கும் வந்து அவங்க 2 வீலரில் வந்திருந்தாலோ இல்லை அது 4 வீலர்லேயும் வந்திருந்தாலோ அவங்கள கூடவே போய் வழியில் அனுப்பணும். இது ஒரு நல்ல விஷயம். அந்த மாதிரி அனுப்பின பிறகு உடனே வந்து வீட்டை பெருக்கிறது, வீட்டை மாப் பண்ணுறது இதெல்லாம் தவிர்த்துருங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போ நம்ம பண்ணுவோம்னா, ஒரு கெட்ட விஷயம் நடந்து ஒருத்தர் அனுப்பிட்டு வரும்போது தான் நம்ம இதெல்லாம் பண்ணுவோம். அப்போ நல்ல நல்ல முறையில் நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ வந்துட்டு போகும்போது இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கவனித்து செயல்படுத்தணும். அது போலவே எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும். வீட்டில் அதிகப்படியான தேவையில்லாத பொருட்கள் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. அது போலவே இப்போ தீபாவளி வரப்போகிறதுனால வீட்டில் வந்து உங்களுக்கு தேவைக்கு அதிகமான ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்துச்சுன்னா நிறைய தானங்கள் கொடுங்க. எல்லாருக்கும் வந்து உங்களால் முடிஞ்சவங்களுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு மிராக்கிளான ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனை நிச்சயமாக கொடுக்கும். அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பூ வச்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ இவ்வளோ நல்லா இருக்கிற மாதிரி உள்ள பூவை வந்து தூக்கி போடக்கூடாது. பூ நல்லா இருக்குது, நம்ம திரும்பவும் தலை வார போகிறோம், திரும்பவும் அந்த பூவை வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அது போலவே ஒரு பூ வைக்கும்போது கீழே போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பூவை எடுத்து திரும்பவும் தலையில் வைக்கக்கூடாது. இதையும் நம்ம கவனமாக பார்த்துக்கங்க. ஏன்னா ஒரு பூ வந்து கீழே விழுந்துருச்சுன்னா அது விழுந்தது தான், அது வந்து அது வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, எடுத்து ஒரு பக்கம் வச்சுருங்க. அது வாசனை மட்டும் இருக்கட்டும், அது தலையில் வைக்காதீங்க திரும்ப. அது போலவே தலையில் வாடின பூவையும் நீங்கள் தலையில் வச்சுருக்க, அதை உடனே எடுத்து போட்டுட்டு வேறு பூ பயன்படுத்திக்கங்க. அது போலவே வீட்டில் வந்து நம்ம எப்பவுமே மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளோட இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முகத்தில் நெற்றியிலையாவது சின்னதாக ஒரு மஞ்சள் வச்சு அதுக்கு மேலே போட்டு வச்சுக்கோங்க. ஸ்டிக்கர் போட்டு கூட வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. இது வந்து உங்கள் ஜாதகத்தில் கிரகம் எப்படி இருந்தாலுமே இந்த ரெண்டாம் இடத்துல குரு அப்படிங்கிற இந்த மஞ்சளை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம், பொருளாதாரம் நிச்சயமாக கிடைக்கும். நம்ம தெய்வ ஆற்றல் நம்ம கூட இருக்கும்போது என்னென்னா நம்ம பாசிட்டிவாக தான் யோசிப்போம். நம்மளோட பயணம் வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு முன்னாடி இருக்கிற தடைகள் விலகும் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. அது போலவே உங்களுக்கு எந்த சூழ்நிலையில் ஒரு பிரச்சனைகள் இருக்குனாலும் ஹீலிங் மூலமாக, பிராணி ஹீலிங், ரெய்கி மூலமாக அற்புதமான ரிசல்ட் எடுக்கலாம். இதை வந்து நாங்கள் வந்து இப்போ ஜனவரி 2026 பெரிய அளவில் ஒரு வகுப்பாகவும் எடுக்க போகிறேன். அதாவது மேனிஃபெஸ்டேஷன், வரம் சக்ஸஸ் மைண்ட் பவர் அப்படிங்கிற ஒரு நேமோட நான் வந்து ஏற்கனவே எடுத்த வகுப்பை இப்போ இந்த ஜனவரியில் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இதில் வந்து குறிப்பாக இந்த மாதிரி வைப்ரேஷன் உங்களோட ஆறாவில் நெகட்டிவ் இருக்கும்போது என்ன நடக்குது, அது பாசிட்டிவாக நம்ம புத்திசாலித்தனமாக நம்மளோட குணங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் நல்லது அப்படிங்கிறதையும் சில வழிபாடுகளையும் சொல்லி கொடுக்கலான் இருக்கேன். அந்த மாதிரி இந்த இடத்துல இதை பதிவு வைக்கிறதுல பெருமைப்படுறேன். இன்னும் தொடர்ந்து இதை பற்றி நிறைய வீடியோஸ் கொடுக்க போகிறேன். நற்பவி, நன்றி.
ரொம்ப சிறப்பு மேம். பெண்கள் வந்து எப்படி இருக்கணும், வீட்டை வந்து எப்படி பராமரிக்கணும் ஆன்மீக ரீதியா அப்படின்னு நிறைய தகவல் இன்னைக்கு பெண்களுக்காக கொடுத்திருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா, மகிழ்ச்சிம்மா.